Welcome to Sai's Kitchen. இந்த வீடியோ எங்கள் சாய்ஸ் கிச்சனோட 100வது வீடியோ. இந்த கடை பேர் தான் சன் சிப்ஸ். இதில் நம்ம சிப்ஸ் எப்படி செய்ய போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? இது வரைக்கும் எங்களோட சாய்ஸ் கிச்சன் குடியாத்தம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணின்னு வந்த எல்லா வியூவர்ஸ்க்கும் thank you. இதே போல் எப்போவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, எங்கள் அப்பா சபரிமலைக்கு போயிட்டு வந்தாங்க. குற்றாலத்தில் அங்கே நேந்திர பழம் சிப்ஸு ரொம்ப ஃபேமஸ். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா அது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அந்த பழம் சிப்ஸு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்க்கலாமா? நம்ம அந்த கடைக்கே போகலாமா? இந்த கடையில் சிப்ஸு ரொம்ப டேஸ்ட்டாக முறுமுறுன்னு இருக்கும். ஒரு அண்ணா நேந்திரங்காயை கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு அண்ணா மிஷினில் போட்டு சிப்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களும் குற்றாலம் போனீங்கன்னாக்கா இந்த கடை சிப்ஸை ட்ரை பண்ணுங்க.
விறகு சரியில்லை, அதனால.
அடுப்பு கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக இருக்குது.
ஆஹா.
இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ள தானே போகுது, வேற ஆளுக்கா போகுது.
எவ்வளோ நேரம் சாமி வேகணும் அது?
இது வந்து ஸ்டீமை பொறுத்து குயிக்காக ஆகும். ஸ்டீமு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆஹா.
ஸ்டீம் கூட இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஆகும்.
ஒரு 5 நிமிஷம் ஆகுமா?
ஆமாம்.
நம்ம கொடுக்குற ஸ்டீமை பொறுத்து தான் எல்லாமே. இப்போ கேஸ் அடுப்புனா டக்குன்னு வேக வச்சுக்கலாம், டக்குன்னு குறைச்சிக்கலாம். இதை விறகை வந்து அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இது கேஸில் கூட வைக்க முடியுங்களா?
ஆ, கேஸ்லேயும் வைக்கணும்.
இது என்ன காய்ங்க இது?
இது வந்து நேந்திரங்காய்.
நேந்திரம்.
நேந்திர வாழைக்காய்.
இது வெறும் காயில் உப்பு மட்டும் ஆட் பண்ணுறீங்க, வேறு எதுவும் இல்லை.
ஆமாம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு கலகலன்னு சத்தம் வரணும். கலகலன்னு சத்தம் வரணும்.
ஆஹா.
கலகலன்னு சத்தம் வந்தால் தான் வெந்துருச்சா வேக முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.